கண்மாய் தண்ணீரை மட்டுமே குடித்து வருகிறோம். அதிகாரிகள் முதல் அரசியல்வாதிகள் வரை யாரும் கண்டுகொள்ளாததால் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக பேனர் வைத்த இறையாமங்கலம் கிராம மக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் அருகே பொன்பேத்தி ஊராட்சிக்குட்பட்ட இறையாமங்கலம் கிராமத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக சாலை, குடிநீர், மின்சார வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனை கண்டித்து இன்று அப்பகுதி கிராம மக்கள் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக பேனர் வைத்துள்ளனர். இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் கூறுகையில், குடிநீர் வசதி சரியான முறையில் செய்து தரவில்லை என்றும், பத்து ரூபாய்க்கு தண்ணீர் விற்பனை செய்யும் குடித்தண்ணீர் வண்டி வரவில்லை என்றால் இரண்டு கிலோமீட்டர் தூரம் சென்று கண்மாய் தண்ணீரை எடுத்து குடிநீராக பயன்படுத்தி வருவதாகவும், தங்கள் பகுதியை நேரில் வந்து பார்வையிட்ட சட்டமன்ற உறுப்பினர் கூட அத்திப்பட்டி கிராமம் போல் உள்ளது என்று கூறிவிட்டு தற்போது வரை இங்கு வந்து எந்த ஒரு நலத்திட்ட பணிகளையும் செய்து கொடுக்கவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். ஆகவே தங்கள் பகுதிக்கு நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக யாரும் ஓட்டு கேட்க வரவேண்டாம் என பதாகை வைத்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர்.
அங்கே போனா இங்கே வந்தேன்னு கேட்குறாங்க. செருப்பை போட்டு வரேன் விளக்க.